மந்திரங்க உடையனதானவனோ நொடிதான் மலை உத்தமனே. அறவொளியாகமங்கள் அரியாரறி தோத்திரங்கள் திரவிய வேத ஒளி வானம் வந்து வழி தந்த தேருவதோ திறமது யானை தந்தார் நொடிதான் மலை உத்தமனே. இந்திரமாந்திரமன் எழிலாமிகு தேவரெல்லாம் வந்தது கொள்ள என்னை மத யானை அருள் புரிந்து மந்திரமா முனிவர் இவன் எம்பெருமான் நந்தமர் ஓணந்தார் நொடிதான் மலை உத்தமனே. உயர் பொன்னொடி தாமரையை கோழிகையும் சுவை நாவல ஊரம் சொன்ன ஏழிசையின் தமிழால் இதை சேர்த்திய பத்தினையோ ஆழிகடலறையா
வெங்கடேச சாமி கூட நிக்கலாம், அது அங்கே போய் நின்னுங்க. கூட
ஆழிகடலறையா
அவரே தடவிங்கிறாரு.
இல்லை, தேங்காய் வெட்டினார் தேங்காய்.
கூட மாட எடுத்து கொடுத்துக்கினே இருக்கிறான்.
இளநீர் அபிஷேகத்துக்கு இளநீர் இருக்குது.
சிவா திருச்சிற்றம்பலம் தில்லை அம்பலம் ஹரஹர நம பார்வதி பதே ஹரஹர மகாதேவ இறைவா போற்றி.
பெரிய சங்கு எதுவும் இல்லைங்க.
இல்லை, சின்ன சங்கு அங்கே ஒரு இடம் எத்தாந்து வச்சுட்டு.
பெருசு வேணுந்தாங்கல்ல இருக்குது.
ஆ வாங்கினாளா?
பெருசு ஒன்று பெருசு இருக்குது.
எங்கே இருக்கு?
வாத்தியார் கடைக்குதுன்னு நினைக்கிறேன்.
இந்த பெருசு இருக்குது, வேணுந்தாங்க. குமரன் ஒன்று வச்சுக்கிறான், இங்கே ஒன்று இப்போ இருக்குது. ரெண்டு பேரும் வாங்கினாங்க. ஐயாயிரமா ஆறாயிரம் சொன்னாங்க ஒரு சங்கு.
சாமியார் இவ்வளோ பெருசு வச்சுக்கிறாருங்க, சும்மா சொன்னாருங்க.
ம்.
போய் மாட்டான். அதான் அங்கே அந்த மெட்ராஸ்காரர்.
என்ன என்ன ஊரில் இருக்குது?
சிவா திருச்சிற்றம்பலம்.
ஆ
என்ன ஊரில் இருக்கு?
கோயம்புத்தூர்ல ஒரு கடையில் வச்சுட்டு இருக்குது.
ஆ ஆ
எத்துமா சொன்னார். எத்தனை நாள்?
கவனம் இல்லையா?
ஆ ஆ ஒரு ஒருத்தர் ஒரு தாளம்.
அன்பார்ந்த நம்பேடு கிராம பெருமக்களே, இப்போது நடைபெற்றுக் கொண்டிருந்த மகா சிவராத்திரி விழாவில் கலந்து கொண்டு
ஆதங்கம் பெரிய சங்கு ஒன்றுன்னா
தாளம் பெருசுக்குது,
அன்பளிப்பு வழங்கிய
பெருசு இல்லைங்க.
அஞ்சு கிலோ தா
நல்லுள்ளங்கள் விவரம்.
ஆ,
தாளங்குது.
நம்பேடு கிராமத்தைச் சேர்ந்த ரோடு தெருவில் வசித்து வரக்கூடிய காலம்
வெங்கலமா?
ஆ வெங்கலம் தான்.
சென்ற கண்ணன் பொன்னுசாமி பேரராக விளங்கக்கூடிய எத்திராஜ் லட்சுமி குடும்பத்தார் இந்த வருகை புரிந்து விழாவில் கலந்து கொண்டு
அவன் இசை வாத்தியம் தான். இப்போ சென்னையில் வாசிச்சுட்டு இருக்கிறான். ஒவ்வொரு காலத்துக்கும் ஒவ்வொரு கோயிலுக்கு போகிறானா. நம சிவாய.
ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் வழங்கியுள்ளார். மற்றும் கருப்பூர் கிராமத்தைச் சேர்ந்த பட்டாபி சங்கீதா குடும்பத்தார் இங்கே வருகை புரிந்து இவ்விழாவில் கலந்து கொண்டு இவ்விழாவிற்காக ரூபாய் ஐநூத்தி ஒன்றும் மற்றும் நம்பேடு நடுத்தருவை சேர்ந்த காலம் சென்ற துரைசாமி கவுண்டர் அவர் மகன் முருகன் சாந்தி முருகன் சாந்தி குடும்பத்தார் இவ்வாலயத்திற்காக ரூபாய் நூத்தி ஒன்றும் வழங்கியுள்ளார்கள். இப்படி வழங்கிய அனைத்து நல்லுள்ளங்களும் எல்லாம் அல்ல ஈசன் எம்பெருமானின் அருள் கிடைத்து நோயற்ற வாழும் குறைவிலா செல்வமும் பெற்று அவர்கள் செய்யும் தொழிலும் மென்மேலும் உயர எம்பெருமானை வேண்டிக் கொள்கிறோம். ஓம் சிவாய நம.
ஜெயதி சொல்கிறேன், ஐயாயிரத்தி ஒன்று போடுங்க. ஈஸ்வரா
மற்றும் அண்ணா நகரை சேர்ந்த முனியன் நாச்சியாரி மற்றும் பஞ்சவர்ணம் குடும்பத்தார் இங்கே வருகை புரிந்து இவ்விழாவில் கலந்து கொண்டு ஆலயத்திற்காக ரூபாய் ஐம்பத்தி ஒன்று வழங்கியுள்ளார்கள்.
ம் ஜெய்ஸ்வரா.
அப்படி வழங்கிய அவர்களுக்கும் அவர் செய்யும் தொழிலும் அவர் நோயில்லா குறைவு நோயில்லா குறைவு வாழ்வு பெற்று எல்லாம் அருள் கிடைக்க எம்பெருமானை வேண்டிக் கொள்கிறோம். சிவார்ப்பணம். மற்றும் நம்பேடு அண்ணா நகரை சேர்ந்த சின்ன குழந்தை ஆசிரியர், காலம் சென்ற சின்ன குழந்தை ஆசிரியராக விளங்கிய அவருடைய குமார வெங்கடேசன் உமா உமா மகேஸ்வரி இங்கே வருகை புரிந்து ஆலயத்திற்காக ரூபாய் இருநூத்தி ஒன்று வழங்கியுள்ளார்கள். அப்படி வழங்கிய அந்த நல்லுள்ளங்களுக்கு எம்பெருமான் நோயற்ற வாழ்வும் குறைவிலா செல்வமும் வழங்க எம்பெருமானை வேண்டி கேள்விக்கிறோம். மற்றும் நம்முடைய குட்டகரை பகுதியை சேர்ந்த காலம் சென்ற சம்பத் டெய்லர் அவர் துணையாராக விளங்கக்கூடிய ஆண்டாளம்மாள் இங்கு வருகை புரிந்து விழாவில் கலந்து கொண்டு ஆலயத்திற்காக நூறு வழங்கியுள்ளார்கள். அப்படி வழங்கிய அந்த நல்லுள்ளத்திற்கு எம்பெருமான் ஈசன் அவர்களுக்கு வேண்டிக் கொள்கிறோம்.
மற்றும் நம்பேடு கிராமம் பி சண்முகம் மர வியாபாரி வேண்டாமல் இவ்விழாவில் கலந்து கொண்டு ஆலயத்திற்காக
அப்படியே வாங்க பைக்கு.
இப்போ சமீபத்தில் ஒரு இடம் ஒரு வாட்டி பக்கத்துல பாம்பு வந்து போச்சு.
ரூபாய் நூத்தி ஒன்று வழங்கியுள்ளார்கள். இப்படி வழங்கிய இந்த நல்லுள்ளங்கள்
அது எப்போ? நீ இந்தியா இல்லையா?
ஆ நான் வந்து அந்த மாதிரி குறு அந்த மாதிரி
நல்லுள்ளத்திற்கு எம்பெருமான் ஈசன் அவர்களுக்கு வேண்டிக் கொள்கிறோம்.
அது எப்போ? அது நைட்ல தானே
நைட்டில் இங்கே போயிட்டு நைட்டில் தான்.
அவர் செய்யும் தொழிலானது மென்மேலும் உயர் பெற்று எல்லா வளம் பெற வேண்டிக்
பூஜை பண்ணி பாம்பு வந்து போச்சு.
போன வருஷம் இருக்கிற அது
கொள்கிறோம்.
ஒரு வருஷம் ஆயிடுச்சுங்களா?
சிவா அர்ப்பணம்.
ஆயிடுச்சு ஆயிடுச்சு ஆயிடுச்சு, ஞாபகம் இருக்கு.
ஆயிடுச்சு ஆயிடுச்சு
ஆ
ஆயிடுச்சு. இங்கே இந்த பக்கம் இப்படி போயிடுச்சுண்ணா
அதான்
மற்றும் நம்பேடு கிராமம் கொட்டகரை பகுதியை சேர்ந்த சுந்தரி அம்மாள், காவல் சென்ற மணியுடைய துணையாராக விளங்கக்கூடிய சுந்தரி அம்மாள்
எல்லாம் ஜனங்க அது இது கொஞ்சம் அலறிக்கணும் அப்படி ஓரம் பண்ணி வச்சுங்க. தண்ணி பாம்பு தான், கூரை தான் தண்ணி பாம்பு. மேலே போய்
அதான் அதான்
இங்க வருகை புரிந்து
அது மூளை போயிடுச்சு
போயிடுச்சு.
ஆலயத்திற்காக ரூபாய் ஐம்பத்தி ஒன்று வழங்கியுள்ளார். அப்படி வழங்கிய
நைட் நைட்டில் தான்
அதான் அதான்.
போன வருஷம் தான்.
அந்த சுந்தரி அம்மாள் நோயற்ற குறைவில்லா
போன சிவராத்திரிக்கா இந்த
ஆமா,
செல்வம் பெற்று வாழ
சிவராத்திரிக்கா எப்படின்னு தெரியல.
சிவராத்திரியா வேற என்ன
எம்பெருமான் ஈசனை வேண்டிக் கொள்கிறோம்.
பிள்ளையார் கோயிலாண்ட போய் பூந்துச்சு
சிவா அர்ப்பணம்.
போயிடுச்சு. ஆ, அது பசங்க அடிச்சுங்க இருந்தானுங்க.
தண்ணி பாம்புன்னு தான் சொன்னானுங்க கேட்டது. ஆ
அதான் சிவராத்திரி வேற யாரும் நம்ம ஞாபகம் இல்லை.
நம்பேடு கிராமம் காலம் சென்ற சிவாஜி
சிவராத்திரிக்கா இல்லை அண்ணா அபிஷேகத்துக்கான்னு தெரியல.
அண்ணாபிஷேகம்
துணையாராக
அண்ணா
அண்ணாபிஷேகம்
விளங்கக்கூடிய பவானி அம்மாள்
அண்ணாபிஷேகம் அண்ணாபிஷேகம் தான் கட்டு.
ஆ
அண்ணாபிஷேகம்
மற்றும் அவர் மகன் ராஜதுரை
அண்ணாபிஷேகம் தான் இப்போ அண்ணா அண்ணாபிஷேகம் தான்.
சசிகலா இங்கே குடும்பத்தோடு வருகை புரிந்து இந்த விழாவில் கலந்து கொண்டு
கோயம்புத்தூர் ஏகப்பட்ட கூட்டம் தான்.
ஆலயத்திற்காக ரூபாய் நூத்தி ஒன்று
அப்பா
கூட்டம் ஓவராக இருக்கும்.
வழங்கியுள்ளார்கள்.
தானே கையை உடங்க, கையை அப்படி வைக்கக்கூடாது.
அப்படி வழங்கிய இந்த நல்லுள்ளத்திற்கு எம்பெருமான் ஈசனின் அருளுக்கு வேண்டிக் கொள்கிறோம். சிவார்ப்பணம்.
மண்ணு கொட்டந்தில் ஆனாலே கொஞ்சம் கால்வா மாதிரி பண்ணி
போகுது.
ஆ அதான்
வச்சுக்கிறாங்க, இல்லைன்னா உட்காரத்துக்கு வாட்டப்படாது.
ஆ அதில் ஓடி போகுது.
அதான் கொஞ்சம் பெரிய இதாக போகுது கொஞ்சம்.
ஆ
இல்லை இடமா இதாக இல்லை. இது வழி பிறக்காதப்பா கடை விட்டு தான் ஃப்ரீயாக இருக்கும்.
மற்றும் கருப்பூர் கிராமத்தை சேர்ந்த சக்திவேல் மற்றும் சாமந்தி இங்கே வருகை புரிந்து இவ்விழாவில் கலந்து கொண்டு ஆலயத்திற்காக ரூபாய் நூத்தி ஒன்று வழங்கியுள்ளார்கள்.
இதுலயே கொஞ்சம் நவுத்திக்கலான்ற மாதிரி பேசிக்கிறாங்க.
அப்படி வழங்கிய அந்த நல்லுள்ளத்திற்கு நோயற்ற வாழ்வும் குறையில்லா செல்வமும் அவர் செய்யும் தொழிலானது மென்மேலும் ஓங்க எல்லாம் வல்ல ஈசனை வேண்டிக் கொள்கிறோம்.
அப்படி போயிடுச்சுன்னா வரக்குள்ள நல்லா ஓரளவுக்கு
சிவா அர்ப்பணம்.
சூப்பராக இருக்கும்.
மூலஸ்தானம் இப்படி உட்காந்துரும்,
ஆ,
மற்றும் நம்பேடு கிராமம்
நல்லா கொஞ்சம் இதுக்கு மண்டபத்துக்கு தோதா இருக்கும்.
இடம் நல்லா வசதியாக இருக்குது.
துரசாமி நாட்டார் அவர்கள்
கொஞ்சம் தள்ளனா போதாது.
இங்க வருகை
எல்லா இடமும் இப்படிதான் அதிகமாக வச்சிடலாம்.
இல்லை மூலஸ்தானம் இப்படியே கூட அமைஞ்சிக்கலாம்.
துரசாமி காலம் சென்ற துரசாமி அவருடைய மகனாக விளங்கக்கூடிய சுப்பிரமணிய நாட்டார் அவர்கள் இங்க
கொஞ்சம் நல்லா முன்ன ஆனால் எங்கே இருந்ததுன்னா போதாது.
அதான்
ஏதோ சொன்னாராம் வாத்தியார் அவர், கொஞ்சம் எடுத்துங்க அப்படின்னு வார்த்தை வச்சுன்னு சொன்னார்.
இப்பதான் கொஞ்சம் வச்சாவா
ஆ ஆ சொன்னார், ஒரு ஒரு மாதத்துக்கு முன்ன பேசணும்,
சுப்பிரமணிய நாட்டு சுப்பிரமணிய நாட்டார் அவர்கள் ஆலயத்திற்காக நூத்தி ஒன்று
கொஞ்சம் எடுத்துங்க கொஞ்சம்
வரும்.
வழங்கியுள்ளார்கள்.
எடுத்துங்கம்மான்னு இப்போதான் வார்த்தை வந்துக்குது அப்படின்னு சொன்னார். அதுக்கு தான் அவரை ஒரு பிரதோஷத்துக்கோ இல்லை இந்த மாதிரி இதுவில் அவரை வர வச்சு வாத்தியாரை சொல்கிறேன்,
ஆ ஆ வாத்தியாருக்கா வாத்தியாரா
எங்கே அது
த தள்ளியாந்தோம்னா அப்போது அவர் மனசில் பூந்து
இப்போ அவர் விட்டாரா சீக்கிரமா ஆள் எத்தான
மற்றும் நம்பேடு கிராமம் காலம் சென்ற பெரியசாமி கவுண்டர் குமாரராக விளங்கக்கூடிய அண்ணாமலை லட்சுமி அம்மாள் இந்த வருகை புரிந்த ஆலயத்திற்காக ரூபாய் நூத்தி ஒன்று வழங்கியுள்ளார்கள்.
இல்லை, அதை தான் சொன்னேன் நான். அவர் பேர்ல ஒரு அர்ச்சனை ஒன்று பண்ணி ஐயன் பேர்ல அவர் இருக்கட்டாவே இருக்கட்டும், இருக்கவே வேணாம்.
அப்படி வழங்கி அவருக்கு நோயற்ற
எப்போது மனசுல வருது அப்போ ஆஃப் பண்றது.
அதான் அதான்.
வாழ்வு குறையில்லா செல்வமும் அவர் செய்யும் தொழிலாளர்கள் மென்மேலும் வாங்க எல்லாம் அல்ல எம்பெருமான் ஈசனை வேண்டிக் கொள்கிறோம்.
நம்ம என்ன இடம் சும்மா இடம் என்ன கரமாக கிடது.
சிவா அர்ப்பணம். காலம் சென்ற மற்றும் நம்முடைய பள்ளத்தெருவை சேர்ந்த காலம் சென்ற மாணிக்க முதலியார் அவர்கள் குமாரராக விளங்கக்கூடிய சுப்பிரமணி உண்ணாமலை அம்மாள் இங்கே வருகை புரிந்து ஆலயத்திற்காக ரூபாய் ஐநூத்தி ஒன்று வழங்கியுள்ளார். ஐநூத்தி ஒன்று வழங்கியுள்ளார். அப்படி வழங்கிய அன்னாருக்கு எல்லாமல்ல ஈசன் அருளுக்கு வேண்டிக் கொள்கிறோம். சிவா அர்ப்பணம். அதெல்லாம் கணக்கு. மற்றும் ரோடு தெருவில் வசித்து வரக்கூடிய டீ வியாபார டீ கடை வேலு அவர்கள் இங்க வருகை புரிந்து ஆலயத்திற்காக ரூபாய் இருபத்தி எட்டு வழங்கியுள்ளார்கள்.
பார்த்தீங்கன்னா
அப்படி அவர் செய்யும் தொழிலாளர் அவருக்கு மென்மேலும் உயர எம்பெருமான் ஈசனை அருள் கிடைக்குமாறு வேண்டிக் கொள்கிறோம். சிவா அர்ப்பணம். மற்றும் நம்பேடு கிராமம் குமார் உஷா வளையல் கடை இந்த ஆலயத்திற்கு வருகை புரிந்து விழாவில் கலந்து கொண்டு ஆலயத்திற்கு ரூபாய் ஐநூத்தி ஒன்று வழங்கியுள்ளார். அன்னார் செய்யும் தொழிலானதும் நோயற்ற வாழும் குறைவிலா செல்வம் பெறுக எம்பெருமான் ஈசனை வேண்டிக் கொள்கிறோம். சிவார்ப்பணம்.
எத்தனை மணி கிளம்புறா? கிளம்பிட்டு அந்த பூஜை முடிச்சு கிளம்பிடுறா?
வெடிகாலம் தான் இருக்கணும்.
இல்லை கோயிலாக இருக்குல்ல.
வெடிகாலம் தான்ப்பா போகணும். லாஸ்ட் வரையும் பார்த்து தான் போவோம்.
போன மாதிரி இருந்தால் போன போன மாதிரி நீ ஒன்று தான் இருந்து பாரு.
ஆ போன வாரம் நான் வரல, இதுக்கு போனேன், நம்தோடு போனேன்.
போன மாதிரி ஆமாம், வேறு எதுவும் வந்தோம் நைட்டு பிள்ளை திருப்பி சீக்கிரம் தூக்கி தூக்கி போனீங்களா?
அது போன வருஷம், முன்ன வருஷம்.
போனீங்களா?
ஆமாம்.
ஓ நமச்சிவாய நம ஓ நமச்சிவாய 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 ஓ நமச்சிவாய.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம ஓம் நம சிவாய. புலி தோலை அணிந்தவனே, மேனியனே
நின்னார் செஞ்சடை மேல் கொன்றை அணிந்தவனே மாமணியே மழபாடியில் மாணிக்கமே அனே உன்னையெல்லாம் இனி யாரை நினைக்கேனே பொன்னார் மேனியனே.
ஓம் நம சிவாய நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய நம சிவாய நம சிவாய ஓம் சிவாய நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய.
ஹரஹர நம பார்வதி பதையே ஹரஹர மகாதேவாய.
மகாதேவாய.
கீழார் கோவணமோ திருநீருமை பூசி உந்தல் தாளே வந்தடைந்தேன் காலை வாயனை ஏற்றுக்கொள்ளி.
வாளார் கண்ணி தங்கா மாய பாடியில் மாணிக்கமே கேளா
பாடியில் மாணிக்கமே ஆனால் நின்னையெல்லாம் இனி யாரை நினைக்கேனே பொன்னார் மேனியனே.
இனி யாரை எம்மான் எம்மான்
எம்மான் எம்மனையில் எந்தனை கெட்டனை சார்வாக
போன் எடுக்கலையா?
இம்மாய பிறவி இறந்தே இறந்தொழித்தே.
வாய் போன வாய் கிளம்பி பட்டு லைன்ல வந்துட்டாப்லையா? உக்காந்து ஆயிரம் தான்
ஓ காசு.